ஆளுநர் தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். 20க்கும் மேற்பட்ட மசோதாக்களை தமிழக சட்டப்பேரவையில சட்டமாக்கி அனுப்பியிருக்கிறோம் ஒப்புதலுக்காக. ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறார். அதுதான் ஆளுநர் ரவி, அதுதான் RSS உடைய சித்தாந்தம். இதைத்தான் நாக்பூரில் இருக்கின்ற RSS பிஜேபியும் அவருக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. தேசிய கீதத்தை அவமதித்து வெளிநடப்பு செய்த ஆளுநருக்கு எதிராக தீர்மானத்தை நான் முன்மொழிய இருக்கிறேன். இன்று அவர் ஆளுநர் உரை ஆற்றும் பொழுது கண்டிப்பாக ஒரு வில்லங்கத்தை செய்ய போகிறார் என்று நாங்கள் எல்லாம் அறிந்திருந்தோம்.
தமிழக சட்டமன்றத்தில் இன்று வரலாறு காணாத நிகழ்வுகள் அரங்கேறியுள்ளன. இது குறித்து பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். வணக்கம் சார். என்ன நடந்துச்சு சார் இன்னைக்கு அசெம்பிளில?
வணக்கம், வணக்கம்.
நீங்க ஆளுநருடைய உரைய பாய்காட் பண்ணீங்க. ஆளுநருடைய உரைய வந்து பாய்காட் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளீர்களா?
தொடர்ந்து தமிழக ஆளுநர் தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பாரம்பரியமிக்க தமிழ்நாட்டு வரலாற்றை மாற்றி மாற்றி தொடர்ந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவு செய்கிறார். 20க்கும் மேற்பட்ட மசோதாக்களை தமிழக சட்டப்பேரவையில சட்டமாக்கி அனுப்பியிருக்கிறோம் ஒப்புதலுக்காக. ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறார். குறிப்பாக ஆன்லைன் ரம்மி, இந்த ஆன்லைன் ரம்மி சூதாட்டங்களில் பல நூறு பேர் தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டப்பேரவையில ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தீர்மானம் நிறைவேற்றி மெஜாரிட்டி உறுப்பினர்களால் சட்டத்தை கொண்டு வந்து ஆளுநருக்கு அனுப்பும்போது மாத கணக்கில் கிடப்பில் போட்டிருக்கிறார். அந்த சட்டத்தை இயற்றிய பிறகு இதுவரை 10க்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது? ஆளுநர் தான் பொறுப்பு. இதையும் பாய்ச்சுவதாக ஆன்லைன் ரம்மி உரிமையாளர்களிடம் ஆலோசனைக்கு பெறுகிறேன் என்று அவர்களை அழைத்து விருந்து வைத்து ஆளுநர் மாளிகையில ஆலோசனை பெற்று வருகிறார். இதையெல்லாம் தமிழக மக்களை புறக்கணிக்கின்ற வேலையாகவும் தமிழக மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செய்கின்ற வேலையாகவும் நாங்கள் கருதுகிறோம். இந்த நாட்டை படைத்தது ரிஷிகள், வேதங்கள் என்று சொல்லுகிறார். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? விஞ்ஞானம் என்பது ஒன்று இல்லையா? அறிவியல் ஒன்று இல்லையா? அதற்கு பிறகு திருக்குறளில் திருப்பு செய்திருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்? ஜி போப்பை பற்றி விமர்சனம் செய்கிறார், வெள்ளை பற்றி விமர்சனம் செய்கிறார். இவர் இந்த அதிகாரங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது? அடிப்படை வரலாறே தமிழகத்தை பற்றி தெரியாமல் உளறி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கண்டித்து நீட் மாணவ மாணவிகள் தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நீட் எங்களுக்கு தேவையில்லை என்று பலமுறை சொல்லியிருக்கிறோம். தீர்மானம் இயற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறோம். அதிலும் பல காரணங்களை கேட்டிருக்க, கேள்விகளை கேட்டிருக்கிறார். அதற்கும் பதில் சொன்ன போதிலும் இன்று அவர் ஆளுநர் உரை ஆற்றும் பொழுது கண்டிப்பாக ஒரு வில்லங்கத்தை செய்ய போகிறார் என்று நாங்கள் எல்லாம் அறிந்திருந்தோம். முன்னுக்கு பின் முரணாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பான்மை மக்களால் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள், அங்கீகரித்திருக்கிறார்கள். ஆட்சி அரணையை உட்கார வைப்பதற்கு அவர்கள் தமிழகத்தின் பெரும்பான்மை மக்கள் தான் காரணம். இப்படி இருக்கும் பொழுது ஆளுநர் அவர்கள் தமிழகத்தின் நலனை காக்கின்ற ஒரு உரையை, தமிழ்நாட்டு எதிர்காலத்திற்கான ஒரு உரையை, தமிழ்நாட்டிற்கு என்னென்ன தேவை அடுத்த கட்டமாக என்று தொகுத்து உரை வழங்க கொடுத்தால் அதை அப்ரூவ் செய்துவிட்டு அங்கீகரித்து விட்டு பிரிண்டிங் பிரஸ் போயிட்டு வந்த பிறகு படிக்கும் பொழுது பெரியாரை சொல்ல மறுக்கிறார், பாபா சாஹிப் அம்பேத்கர் பெயரை சொல்ல மறுக்கிறார், அமைதியான தமிழகம் என்பதை சொல்ல மறுக்கிறார், திராவிட மாடல் ஆட்சி என்பதை சொல்ல மறுக்கிறார் என்றால் இவர் உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தமிழக நலனுக்காக எழுதி கொடுத்த உரையை புறக்கணிக்கிறார், புறந்தள்ளுகிறார் அல்லது விட்டுவிட்டு படிக்கிறார் என்றால் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதா இல்லையா என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து தமிழகத்தின்
நீங்க அந்த அந்த அவர் ஆளுநர் அந்த உரையை தொடங்கும் போதே உங்களுடைய போராட்டமும் அங்க நடந்து கொண்டிருந்தது. எல்லா கட்சியினரும் வந்து ஆளுநருக்கு எதிராக கோஷமிட்டார்கள். இந்த ஸ்பீச்சை மாத்தி பேசினதுக்கான காரணம் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? எதுக்காக அவர் வந்து ஏற்கனவே அப்ரூவ் செஞ்சு அவரே ஒத்துக்கிட்ட ஒரு ஸ்பீச்சை வந்து அவர் ஏன் அவையில மாத்தி பேசணும்?
அதுதான் ஆளுநர் ரவி, அதுதான் RSS உடைய சித்தாந்தம். இதைத்தான் நாக்பூரில் இருக்கின்ற RSS பிஜேபியும் அவருக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அவர் இந்த அமைதி பூங்கா தமிழகம் என்பதை படிப்பதற்கு ஏன் மறுக்கிறார் என்றால், அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழகத்தை அவர் விரும்பவில்லை. அவர் சபர்மதி ரயில் நிலையத்தில் நடந்தது போல, கோத்ராவில் நடந்தது போல சம்பவங்களை குஜராத் மாடலை இங்கே திணிக்க வேண்டும் என்ற முயற்சி செய்கிறார். இது தமிழ்நாடு ஒருபோதும் இது நடக்காது. தமிழர் நாகரீகம், தமிழ்நாட்டுடைய பெருமை, தமிழ்நாட்டு மக்களுடைய வரலாறு அவர் படிக்க வேண்டும். படித்துவிட்டு அவர் பேசட்டும். அரைக்குறையாக தமிழை படித்துவிட்டு உளறி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதை நாகாலாந்தில செய்வதற்கு முயற்சி செய்தார், தோல்வி அடைந்தார். இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மண் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். என்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில நாளைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தேசிய கீதத்தை அவமதித்து வெளிநடப்பு செய்த ஆளுநருக்கு எதிராக தீர்மானத்தை நான் முன்மொழிய இருக்கிறேன். இந்த முன்மொழிவை தமிழக சட்டப்பேரவையில் அனைத்து உறுப்பினர்களும் வழிமொழிவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் தேசிய கீதத்தை இதுவரைக்கும் அனுமதித்த ஆளுநர்களோ அமைச்சர்களோ சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்களோ மாண்புக்குரிய அமைச்சர்களோ வெளிநடப்பு செய்ததாக வரலாறு இல்லை. முதல் முறையாக இந்திய வரலாற்றில் தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பாக வெளிநடப்பு செய்து தமிழகத்தின் சட்டப்பேரவையையும் தமிழக சட்டப்பேரவையின் மரபையும் தமிழ்நாட்டு மக்களின் உரிமையையும் தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரத்தையும் தமிழ்நாட்டு மக்களுடைய மாண்பையும் சிதைத்திருக்கிறார் ஆளுநர். இதை கண்டித்து நான் தீர்மானம்.
சோ பொதுவா ஆளுநருடைய உரை அப்படின்றது ஒரு சம்பிரதாயம்.
சொல்லுங்க.
அந்த தமிழக அரசு என்ன உரைய வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்களோ அது அவருடைய ஒப்புதலோடு அந்த உரையை வந்து நிகழ்த்துவது அப்படின்றது தான் வந்து மரபு. இப்போ அந்த விஷயத்துல இருந்து ஆளுநர் டீவியேட் பண்ணுவதற்கான அவசியம் என்ன சார்?
இல்ல, அவரு தமிழக அரசுக்கு எதிராக பேரலர் கவர்மெண்ட், ஒரு மாற்று அரசை நாம் ஏற்படுத்த வேண்டும், மாற்று அரசு நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்கிறார். இந்த முயற்சி ஒருபோதும் பயனளிக்காது. தமிழக மக்கள் இதில் மக்கள் புரட்சி வெடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். தமிழக மக்களை சீண்டி பார்க்கிறார், தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுகளை சீண்டி பார்க்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு தெரியாமல் அவர் விளையாடி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பதிலடியை ஆளுநருக்கு அளிப்பார்கள். சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு நடந்த விஷயங்கள், இன்னைக்கு அவையில நடந்த விஷயங்களை பார்க்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவரா, ஒரு காங்கிரஸ் உடைய கட்சியுடைய சட்டமன்ற குழுவுடைய தலைவராக நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆளுநர் வந்து வெளிநடப்பு செய்வது அப்படின்றது வந்து இது வரைக்கும் நடந்தது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம்
ஆளுநர் இதற்கு முன்பு பல ஆளுநர்கள் இருந்திருக்கிறார்கள். ஏன் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஆளுநர்களே இருந்திருக்கிறார்கள். என்ன சட்டப்பேரவையில தமிழக அரசால் படிப்பதற்கு தொகுத்து கொடுக்கிறார்களோ, இந்த மாநிலத்திற்கு தமிழ் தேவையான திட்டங்கள், தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம், தமிழ்நாட்டு சட்டப்பேரவை நிதிநிலை அறிக்கை, தமிழ்நாடு என்னென்ன திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வரப்போகிறது என்பதையெல்லாம் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதைத்தான் ஆளுநர் படிப்பார். இதுதான் மரபு. தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்திற்கும் இதுதான் மரபு. ஆனால் ஆளுநர் இந்தியாவிலே எந்த ஆளுநரும் செய்யாத வேலையை திரித்து பேசுகிறார், திரித்து படிக்கிறார், முக்கியமான சொற்களை வேண்டுமென்றே விட்டு விடுகிறார் என்றால் இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஆளுநர் செயல்படுகிறார் என்றுதான் பொருள்.
ஒரு உள்நோக்கத்தோட அவர் செயல்பட்டிருக்காருன்னு பாக்குறீங்களா நீங்க?
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் ஆளுநர் தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். தமிழகத்தில் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்பதை எழுதி கொடுத்தால் அதை படிக்க மறுக்கிறார் என்றால் அவருடைய திட்டம் என்ன?
நாளைக்கு நீங்க என்ன தீர்மானம் கொண்டு வர போறீங்க சார்? ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வர போறீங்களா? அந்த தேசிய கீதத்தை அவர் பாடாமல் மறுத்து வெளியே வந்து.
தேசிய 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 கீதத்தை அவமதித்த ஆளுநரை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும், ஆளுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிய இருக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.